திருச்சிற்றம்பலம். அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி, அதன் பயனும் விளக்கமும். மோன நிலை எய்த ஓத வேண்டிய திருப்பதிகம் இது. வேண்டத்தக்கது யாவற்றையும் அறியும் எம் பிராட்டி என் விமலை. மின் ஆயிரம் ஒரு மெய் வடிவாகி விளங்குகின்றது அந்நாள். அகமகிழ் ஆனந்தவல்லி அருமறைக்கு முன்னாய் நடுவெங்குமாய் முடிவாய முதல்விதன்னை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே. ஆயிரம் மின்னல்கள் ஒன்று திரண்டாற் போல ஒளியினை உடைய என் அன்னை அபிராமி அடியார்களை மகிழ்விக்கும் பேரின்பச் செல்வி ஆவாள். ஆதியும் அந்தமும் நடுவுமான மூல முதல் கடவுளை நினைந்தாலும் நினையாது போனாலும் மற்றவர்களிடம் சென்று வேண்டப் பெறுவது யாதும் ஒன்றுமே இல்லை. திருச்சிற்றம்பலம். எம் பெருமாட்டியின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்து நிலைத்து நிற்கட்டும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே.